வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, விஸ்வாவசு வருடம் தை மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி நான்கு, கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி மூன்று வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று காலை ஏழு இருபத்தி ஒன்று வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி மூன்று வரை சித்த யோகம், பின்பு காலை ஏழு இருபத்தி ஒன்று வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை ஏழு இருபத்தி ஒன்று வரை பரணி, பின்பு கிருத்திகை.
குள்ள குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, பொருள் வரவுகளின் மூலம் சேமிப்புகள் கூடும். பணியில் தடைகள் விலகும். எதிர்பார்த்த ஒத்துழைப்பான நிலை அமைய பெறுவீர்கள். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். ஆசைகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். பணியில் லாபமான நிலை உருவாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி நினைத்தது நிறைவேறும். பரணி பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் மாற்றங்கள் உருவாகும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோகிணி மாற்றங்கள் உண்டாகும். மிருகசிரீஷம் சந்தோஷங்கள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகமாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். லாபமான நிலை உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் யோசித்து செயல்படவும். திருவாதிரை நிதானம் தேவை. புனர்பூசம் கௌரவங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, எதிலும் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மேல் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். மனதில் புதுவிதமான அனுபவங்களும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும். வருமானம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புனர்பூசம் ஆதாயங்கள் கூடும். பூசம் நினைத்தது நிறைவேறும். ஆயில்யம் தன்னம்பிக்கை உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கூடும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். ஆதாயங்கள் கிடைக்கும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். முன்னேற்றமான நிலை உருவாகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். பணியில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். கோ கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் கௌரவங்கள் கூடும். பூரம் ஆதரவுகள் அதிகமாகும். உத்திரம் தடைகள் விலகும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாற்றங்கள் ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். முக்கிய விஷயங்களையும் செயல்படுத்துவீர்கள். துன்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் ஆர்வம் ஏற்படும். ஹஸ்தம் மாற்றங்கள் உண்டாகும். சித்திரை நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் விலகும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். மன அமைதியுடன் செயல்படுவீர்கள்.
தன்னம்பிக்கை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி நினைத்தது நிறைவேறும். விசாகம் ஆர்வம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே விருச்சிக ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் நட்புகள் உருவாகும். மாற்றங்கள் ஏற்படும். பணியில் அலைச்சல்கள் கூடும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் ஆதரவுகள் கூடும். அனுஷம் அலைச்சல்கள் அதிகமாகும். கேட்டை தன்னம்பிக்கை உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கூடும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். தன்னம்பிக்கை உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் உதவிகள் கிடைக்கும். பூராடம் நினைத்தது நிறைவேறும். உத்ராடம் ஆதரவுகள் கூடும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, அலுவலகத்தில் கௌரவங்கள் கூடும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலையும் ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். வியாபாரத்தில் உழைப்புகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களும் அமையும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் நிதானம் தேவை. திருவோணம் அலைச்சல்கள் கூடும். அவிட்டம் கௌரவங்கள் அதிகமாகும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் ஆர்வம் உண்டாகும். சதயம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூரட்டாதி நிதானம் தேவை.
நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களை, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கடன் சுமையும் குறையப் பெறுவீர்கள். பெரிய மனிதர்களை நட்புகளும் ஆதரவுகளும் கிடைக்கும். வருமானம் உண்டாகும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புரட்டாதி குழப்பங்கள் தீரும். உத்திரட்டாதி ஆதரவுகள் அதிகமாகும். ரேவதி முன்னேற்றம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.